நிர்வாகிகளையும் மாவட்ட அணி அமைப்பாளர் கல்யாணி அவர்களையும் உக்கரமன்றி
கலைஞர்கள் சங்கம் ஒட்டுமொத்தமாக திரண்டு நம்முடைய தலைவர்களுக்கு தங்களுடைய மரியாதையை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மயில் வாகனம் அவர்கள் சார்பாக மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் நகர செயலாளர் அவர்கள் செய்கிறார்.
விமல் அவர்களையும் சரவணகுமார் அவர்களையும் கோவேந்திரன் அவர்களையும் மோகன் அவர்களையும் விஜயன் அவர்களையும்.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற மாநில மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய மாப்பிள்ளை எம் ஆர் அருண் அவர்களே, மாவட்ட
அண்ணன் ஜெயராமன் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய துணைச் செயலாளர் அண்ணன் சிவனாண்டி அவர்களே.
என் செல்லமே செந்தில் மாதிரி பண்ணிவிட்டாங்க. ஓகேவாப்பா? ஓகே தானே?
ம் சரிங்க.